ஜி, என்னமோ ஒன்று குறையிற மாதிரியே இருக்கு.
என்ன குறையுது? லைட் இருக்கு, மைக் இருக்கு, பாட்டு வேணுமா பாட்டு இருக்கு, டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு. என்ன குறையுது உங்களுக்கு?
இன்னும் ஏதோ குறையுது ஜி. நம்ம கருத்து கந்தசாமியை காணுமே.
அவ்வளோதானே, அவர் எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நீங்க மார்க் ஆண்டனி படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேனே.
அதுல ஒரு பஸ் சீன் வருமே, பார்த்துருக்கீங்களா?
சிலுக்கா இங்கேயா இருக்கு? சிலுக்கு சிலுக்கு.
நீங்க தான் பின்னாடி இருந்து பேசிட்டு இருந்ததா?
ஓ, சிலுக்குன்னு உடனே நாங்க தலுக்குன்னு வருவோம், நீங்க குமுக்குன்னு அடுத்த ஒரு பாட்டை போடணுமா இல்லையா?
போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம். இவர் தாங்க அந்த இன்விசிபிள் மேன்.
சிலுக்கு யாருக்கெல்லாம் சிலுக்கு பிடிக்கும்? சரோ சிலுக்கு யாருமே யாருமே சிலுக்கு. ஏ கை தட்டுங்கப்பா. ஏ சிலுக்கு பிடிச்சவங்களா கை தட்டுங்க, அப்பதான் அடுத்த ப்ரோக்ராம் வரும்.
அடுத்த ப்ரோக்ராம் வரும்.
சரி, அப்ப வந்து யார் யாருக்கெல்லாம் அவங்க ஒய்ஃப் பக்கத்துல இருக்காங்களோ அவங்கெல்லாம் சத்தமா அவங்க ஒய்ஃபை பார்த்து I love யூன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சிலுக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு இந்த ஆடிட்டோரியம் பூரா I love you சத்தம் கேட்கணும். அதுக்கு சிலுக்குக்கே சொல்லிடுவாங்களா?
அதுக்கு சிலுக்குன்னே சொல்லலாமா?
ஏ நம்மளை விட மொரட்டு சிலுக்கு ஃபேன்ஸா இருப்பாங்க போல இருக்கே.
அடுத்ததா இங்க வந்து நடனமாட வருவது Gnana Varshita, Praveena and Varshitha மூவர். அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எண்ணமே என் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே தன்ன நேரம் நிக்குது மோகம் சொக்குது வாட்ட திக்குதம்மா நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடைச்சிட்டம்மா கட்சி சேர நிக்குது கண்ணழைக்குது பொண்ணனைந்திடமா அன்பு தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கோமா.
யாரும் பார்த்து பேசவில்லை, கொடுத்ததில்லை.
Come on, come on. Come on, clap. Ready?
நீயும் வந்து பார்த்ததால பனியும் பத்திக்குச்சே. கண் மறைச்சு போற புள்ள முன்னழைச்சது யாரும் இல்ல. உன் மனசில் தான் விழுந்த நானும் தங்கிடவே. என்னமே உன்னால உள்ள புகுது தன்னால, கண்ணமே என் கண்ணால வந்து செவந்து புண்ணாக. ஏதோ நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர வந்தா தேடியே. தன்ன நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, பார்த்த திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா. கட்சி சேர நிக்குது, கண்ணழைக்குது, பொண்ணு நனைந்திடமா, அன்பு தேங்கி நிக்குது, வந்தெடுத்துக்கம்மா.
ஒரு சோக்கு ஃபிகரடா. அரிய வயசுல அளவா சைஸ்ல அண்ணன் நட நடந்து வர கடல மண்ணுல நலமோட ரோட்டுல நடு ஒரு தினசுல சத்தம் போட்டு சிக்னல் தர வெளி கொலுசுல. ஓர கண்ணால என்ன ஓரங்கட்டுறா, ஜாட காட்டியே வாட்டி வதைக்கிறா. அண்ணன் விளாட்டம் அது எட்டி பாக்குறா, வளைச்சு போட்டுண்டா ஒரு சோக்கு ஃபிகரடா.
காதல் காத்திலேறி ஆசை ஊறி உதற வைக்க வந்தாளே, மருகி நின்னாளே. உச்சி நலவ போல உச்ச ஏத்தி உசுர மூட்டி விட்டாளே, எழக வச்சாளே. அழகா முத்தத்தில் மரச கொளுத்தவா, சிக்குற உதட்ட சுளிக்க வேற சாட்டக்குன்னு திமிர அடக்கவா, சிரிக்கி சிரிப்பில் உருக.
சுத்துற சுத்துற சுத்துற
சுத்துற இருக்கிற யதி யதி என்ன மலைக்கு சுந்தரியே. யதி யதி உன் ஸ்டிக்கர் ஒட்டுற சட்டன்னு ஒட்டுற யதி
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் ஓமடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனசு உசுப்புறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
ரொம்ப அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு இன்னொரு தடவை கைதட்டலாமே.
எண்டில் இருக்கு. நாகா முடிச்சுட்டு ட்ராஃபி எண்டில் இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
ஆ.